ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்னைக்கு டே vlog எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்னைக்கு வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் நம்ம வீட்டுக்கு வந்திருந்தாங்க. அது போக வந்து பிள்ளையாருக்கு இன்னைக்கு வந்து அன்னதானம் பண்ணாங்க. ஸோ நார்த் சைடில் எப்படி ஹோமங்குண்டம் வளர்த்துவாங்க, அப்புறம் வந்து என்னென்ன பிரசாதம் பண்ணாங்க, இதுதான் பார்க்க போகிறோம். அப்புறம் நான் வந்து என்ன வாங்கி கொடுத்தேன்னு பார்க்கலாம். என்ன வாங்கியிருந்தேன்னு, என்ன வாங்கி கொடுத்துருந்தேன்னு சொல்கிறேன். அப்புறம் இன்றைக்கி நாள் பூரா வந்து சப்ஸ்கிரைபர் நம்ம வீட்டில் இருந்தாங்க. ஸோ அவங்களோட தான் இன்றைக்கி நாள் பூரா போச்சு. நல்லா என்ஜாய் பண்ணோம், நல்லா பேசிக்கிட்டு. அவங்களுக்கும் போகிறக்கே மனசு இல்லை. போகும்போது கூட பிள்ளையார் போய் சாமி கும்பிட்டு அப்புறம் போயிட்டு வந்தாங்க. பசங்களும் நல்லா செட் ஆகிட்டாங்க, அவங்களோட விளையாடிட்டு இருந்தாங்க. ஸோ இன்றைக்கி டே vlog எப்படி இருக்குதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். காலைல சமையல் வேலை தான் ஆகிட்டே இருந்தது. பசங்க எல்லாம் க்ளீனிங் ஒர்க்லேருந்து எல்லாமே வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ நம்ம பசங்க தான், நம்ம ஏரியா பசங்க தான். என் பிள்ளைங்களுக்கு வந்து தாய் மாமான்னு சொல்லலாம். ஏன்னா பிரக்யாவை வந்து முழுக்க முழுக்க இங்கே இருக்கிற பசங்க தான் வந்து எந்நேரம் தூக்கி வச்சுட்டு பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா அவளுக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்தது. ஸோ அவளை வந்து ஆளுக்கு ஆள் மாற்றி மாற்றி வச்சுருந்து அவ்வளோ கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிட்டாங்க. ஸோ சமையல் வேலை தான் ஆகிட்டே இருந்தது. நீங்கள் பார்க்குறீங்க, சுண்டல் ஒரு பக்கம், அப்புறம் குழம்புக்கெல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. மழை பெஞ்சுதா, பசங்களாம் ரொம்பவும் கஷ்டப்பட்டாங்க. ஸோ எல்லாத்தையும் ரெடி பண்ணுறதுக்கு மழையில் எப்படியோ நனைஞ்சிக்கிட்டே சமையல் பண்ணுற வேலைங்களாம் செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. ராத்திரியெல்லாம் மழை பெஞ்சுது. ராத்திரியெல்லாம் காய்கறிங்களை வெட் பண்ணி கட் பண்ணி பன்னீரெல்லாம் கட் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. இங்கே பாருங்கள், எல்லாமே அப்படி அப்படியே இருக்குது. ஸோ கோயிலுக்குள்ளே உட்காந்து பசங்க மசாலாலாம் அரைச்சிருந்தாங்க. என்னை பார்த்துட்டு திரும்பிக்கிட்டான் வெக்கத்தில். இந்த வேலையெல்லாம் செய்யறது எல்லா பசங்களும் எல்லாம் அவ்வளோ பிஸியாக இருந்தாங்க. இங்கே இருக்கிற உட்காந்துட்டு இருக்கிறவர் தான் எங்கள் ஏரியா எம்எல்ஏ. ஸோ எங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனைனா இவர் தான் வந்து எங்களுக்கு எல்லாத்துக்குமே எங்களுக்கு தண்ணியிலேருந்து கரண்ட்டிலேருந்து எல்லாத்துக்குமே வந்து ஹெல்ப் பண்ணுறவர் இவர் தான். இவர் தான் ஹெல்ப் பண்ணுறதுன்ட்டு இல்லை, இவரோட வேலை அதுதான். எங்களுக்கான சப்போர்ட்டிவ் எல்லாம் இவர் தான் கொடுத்துட்டு இருக்கிறாரு. ஸோ அவர் தான் வந்து கூப்பிட்டு வந்து எல்லா பூஜையெல்லாம் பண்ணிட்டு இருந்தது. எல்லாருமே சந்தோஷப்பட்டாங்க. ஸோ அவன் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி சில விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க. ஸோ நம்ம ஊருக்கு வந்து இந்த ஊருக்கு டிஃப்ரெண்ட் இருக்கும். பேச்ச அந்த அவன் வளர்த்துற விதமாக இருக்கட்டும், எல்லாம் பண்ணுறதா இருக்கட்டும், நீங்கள் பாருங்கள். ஸோ கொஞ்சம் ஓரளவுக்கு நான் வந்து அப்படியே வந்து வாய்ஸோடவே கொடுக்குறேன். உங்களுக்கு வந்து அது பார்க்குற கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்ம சப்ஸ்கிரைபரோட பேசுனது இதெல்லாம் கொஞ்சம் வீடியோஸாக இருக்குது, சப்ஸ்கிரைபரோட இருந்தது. அப்புறம் வந்து எல்லாம் சமையல் சாப்பாடு என்னென்ன வாங்கிட்டு வந்ததெல்லாம் பார்க்கலாம். ஓகே.
श्री महागणपति अनुग्रह सिद्ध्यर्थं श्री महागणपति कृपा कटाक्ष सिद्ध्यर्थ मम कार्य क्षेत्रे उन्नति प्राप्त्यर्थ मम कार्यक्षेत्रे पदो उन्नति प्राप्त्यर्थ मम व्यापार क्षेत्रे उन्नति प्राप्त्यर्थ मम गृहे सुख शांति प्राप्त्यर्थ मम गृहे शारीरिक मानसिक पीड़ा रोग दोष समाप्त्यर्थ मम धन कनक वस्तु वाहनादि प्राप्त्यर्थ मम समस्त मनोकामना सिद्ध्यर्थ मम शीघ्रातिशीघ्र महागणपति कृपा कटाक्ष सिद्ध्यर्थ मम मध्याह्नकाले महागणपति अनुग्रह सिद्ध्यर्थ महागणपति होमाख्यां ज्योतिरेकं तन्मे मनः शिवसङ्कल्पमस्तु सङ्कल्पसिद्धिरस्तु। हरिः ओम्। देखिए सर आए, बहुत बड़ी बात है, नहीं तो आपके में कोई नहीं आता।
सुदर्शनाय दीप्ते ज्वालापहिताय सहस्रार ओम फट। ओम महासुदर्शनाय कृपा कटाक्ष सिद्ध्यर्थम।
केवलं कर्तासि स्वाहा, त्वमेव केवलं कर्तासि स्वाहा, त्वमेव सर्वं खल्विदं ब्रह्मासि स्वाहा, त्वमेव सर्वं खल्विदं ब्रह्मासि स्वाहा, त्वमेव सर्वं खल्विदं ब्रह्मासि स्वाहा, साक्षादात्मासि स्वाहा, त्वमेव एकदन्ताय विद्महे वक्रतुण्डाय धीमहि तन्नो दन्ती प्रचोदयात् स्वाहा। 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 ओम एकदन्ताय विद्महे वक्रतुण्डाय धीमहि तन्नो दन्ती प्रचोदयात् स्वाहा। ओम श्रीं क्लीं क्लौं गणपतये वरवरसमेश्वराय स्वाहा स्वाहा। ओम श्रीं ह्रीं क्लीं क्लौं गणपतये वरवरसमेश्वराय स्वाहा स्वाहा। ओम श्रीं ह्रीं क्लीं क्लौं गणपतये वरवरसमेश्वराय स्वाहा स्वाहा। ओम एकदन्ताय विद्महे वक्रतुण्डाय धीमहि तन्नो दन्ती प्रचोदयात् स्वाहा। ओम एकदन्ताय विद्महे वक्रतुण्डाय धीमहि तन्नो दन्ती प्रचोदयात् स्वाहा। ओम एकदन्ताय विद्महे वक्रतुण्डाय धीमहि तन्नो दन्ती प्रचोदयात् स्वाहा। ओम एकदन्ताय विद्महे वक्रतुण्डाय धीमहि तन्नो दन्ती प्रचोदयात् स्वाहा।
हरी मतलब दीदी, आपका ब्लॉग का चैनल है ना?
हाँ।
आपका ब्लॉग, उसका नाम क्या है?
Delhi Meena.
Daily Meena.
Delhi.
Delhi.
बता देंगे।
तो दीदी कुछ
लेकिन ये मत
ये बेटी लो, आपसे लूंगा लास्ट, आपसे ही लूंगा लास्ट।
ठीक है।
उसी में से दे देना थोड़ा सा। सब लोग गणेश जी का ध्यान कर लीजिए, ठीक है। ओम पूर्णाहुति उत्तमा ज्योति सर्वं वै पूर्णाहुति अस्यामेव प्रतितिष्ठति स्वाहा।
अरे सबका ऊपर यो निकाल।
कामस्तमे कामस्तमे।
பிரசாதம் கொடுக்கலான்னு சொல்லிட்டு எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கும்போது சரி மழையெல்லாம் வந்து தான் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு படுதா போட்டுட்டு இருந்தோம். படுதா கட்டிட்டு கட்டிட்டு பார்த்தா தூறல் வந்துட்டு காற்று, பயங்கர காற்று, அவ்வளோ இதாக இருந்துச்சு. அப்புறம் பார்த்தா கொஞ்ச நேரத்துலேயே மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. பசங்கள்லாம் திணறிட்டு இருந்தாங்க, எப்படிடா எடுத்து கட்டுறது, எப்படி பிரசாதம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு. மழை பாருங்க ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. எல்லாரும் லைனில் நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்படி இருந்து யாருக்கும் பிரசாதம் கொடுக்க முடியல. லைனில் நின்று இருந்து அனுப்பிட்டாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு மறுபடியும் பிரசாதம் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா நாங்கள் எல்லாருமே வந்து கோயிலுக்குள்ளே வந்து நின்றுக்கிட்டோம். பயங்கர மழை பெஞ்சிக்கிட்டே இருந்தது. ஸோ எல்லாரும் வந்து இந்த இதுக்குள்ளே வந்து நின்னுட்டோம். மழை வேறு பெஞ்சிட்டு இருந்தால் எங்கே ஷாக் அடிச்சிருமான்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரத்தில் வந்து லைட்டும் ஆஃப் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் வந்து பிரசாதமெல்லாம் எடுத்துகிட்டு போய் கொஞ்சம் லைனில் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மழை நின்றுச்சு. மழை நின்னதுக்கப்புறம் வந்து பிரசாதம் எடுத்துகிட்டு போனாங்க. அப்புறம் பாப்பாவும் நானும் உட்காந்துட்டு இருந்தோம். மாலை வேறு அவளுக்கு போட்டு விட்டாங்க எல்லாம் அவன் பண்ணும்போது. அப்புறம் எல்லாத்துக்கும் பிரசாதம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பெரிய பெரிய பாத்திரமா இருந்ததில்ல எடுத்துகிட்டு போய் லைனில் செட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ எல்லோரும் லைனில் நின்றுட்டு இருந்தாங்க. ஃபஸ்ட்டு வயசானவங்கெல்லாம் ஃபஸ்ட்டு நின்றுட்டு இருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் பிரசாதம் கொடுத்துட்டு இருந்தாங்க. என்னென்ன இப்படிதான் எப்பயுமே சரி பண்டாரா கொடுக்கறதுனாக்கா இப்படி தான் வந்து லைனில் நிற்க வச்சு எல்லாத்துக்கும் கொடுப்பாங்க. ஸோ இல்லைன்னா கோயில் வேலை நடக்காததுக்கு முன்னாடி உள்ளே வச்சிருந்து லைன் கட்டி பெரிய கேட்டில் வருவாங்க, அப்புறம் சின்ன கேட்டு வழியாக போயிடுவாங்க. ஸோ இந்த வாட்டி இந்த மாதிரி கொடுக்க வேண்டியதாயிருச்சு. இவங்கெல்லாம் வந்து என்னோட ஃப்ரெண்ட்ஸுங்க. அப்புறம் இந்த பையன் வந்து அந்த பச்சை சிவப்பு கலர் பேண்ட்டு லுங்கி கட்டிக்கிற பையன் வந்து என் வீட்டுக்காரோட கிளாஸ்மேட்டோட பையன். ஸோ எல்லாருமே வந்து லைனில் நின்றுட்டு எல்லாம் பிரசாதம் வாங்கிட்டு வந்தாச்சு. ஸோ வயிற்றுக்கு வந்து சாப்பாடு வாங்கிட்டு ஊட்டி விட்டுட்டு இருந்தேன். நானும் வந்து சாப்பாடு எடுத்துக்கிட்டேன். என்னென்ன சாப்பாடு கொடுத்தாங்க, ராஜமா சாவல், அப்புறம் வந்து பாஸ்மதி ரைஸில் சாப்பாடு, அப்புறம் இது பிள்ளையாருக்குன்னு வந்து ஒரு இது முட்டைக்கோசு, சாரி அது என்ன காய், பூசணிக்காய், பச்சை பூசணிக்காய் இருக்குல்ல, அதில் வந்து ஸ்வீட் போட்டு பண்ணுவாங்க, அதாவது வெல்லம் போட்டு பண்ணுவாங்க, அது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அந்த பொரியல், அப்புறம் வந்து பன்னீர் குழம்பு, பட்டாணி, அப்புறம் கேசரி எல்லாம் எடுத்துகிட்டு வந்தாச்சு. நானும் சாப்பிட்டு இருந்தேன். ஸோ டயட்டுன்னு சொல்லிட்டு நல்லா வெளுத்து கட்டுறேன். நீங்கள் வந்தால் பார்த்தாலே தெரியும், கொஞ்சம் தொப்பை போட்டுருச்சு தெரியுமா. எனக்கு வெயிட் வந்து நான் குறைச்சேன். ஆனால் வந்து இந்த கோயில் பிரசாதம் சாப்பிட்டு சாப்பிட்டு எனக்கு நல்லா வெயிட் போட்டேன். கோயில் பிரசாதத்தில் வீட்லேயும் கொஞ்சம் சாப்பிட்ற பசங்களாம் மிச்சம் வச்சதெல்லாம். ஸோ இந்த ஒரு வாரமாக கண்ட்ரோல் இல்லாமல் போயிட்டு இருக்கு. நான் பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் வந்து மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ அப்புறம் வந்து இந்த கோயில் பிரசாதம் கேசரி சாப்பிட்லனா எப்படி இப்போ கோச்சுக்கு வரல, அதனால நானும் கொஞ்சம் சாப்பிட்டுட்டேன். உங்களுக்கு வந்து கொடுக்கவே இல்லைன்னு நினைக்காதீங்க, உங்களுக்கு சேர்ந்தாப்புல தான் நான் வேண்டிக்கிட்டேன். ஸோ சாப்பிட்டே இருந்தால் நம்ம சப்ஸ்கிரைபரும் வந்துட்டாங்க. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு அவங்களையும் கூட்டிகிட்டு போய் கோயிலில் போய் பிரசாதம்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறமா வந்தேன். பாப்பா பாருங்க, சாப்பாடு வந்து சாப்பிடவே இல்லை. அந்த கேசரி மட்டும் இனிப்பாக இருக்குதுல்ல, அதை மட்டும் எடுத்து எடுத்து சாப்பிட்டுக்கிறா. அப்புறம் நான் போய் பிரசாதம்லாம் வாங்கிட்டு அவங்களோட சேர்ந்து மறுபடியும் எல்லாரும் உட்காந்தாச்சு சாப்பிட்றதுக்காக. அவங்களுக்கு ஒரு பொண்ணு ஒரு பையன். ஸோ அண்ணா போன வாட்டி வந்திருந்தாரு, அவங்க ஹஸ்பண்டும் வந்திருந்தாங்க.
அப்புறம் எல்லாரும் உட்காந்து சேர்ந்து சாப்பிட்டு இருந்தோம். பசங்க முன்னாடியே சாப்பிட்டாங்க. அப்புறம் இவங்க வந்ததுக்கப்புறம் நான் எல்லாம் உட்காந்து சேர்ந்து சாப்பிட்டோம். ஸோ இவங்க வந்து கொஞ்சம் தள்ளி இருக்காங்க. சிபிஐ காலனின்னு சொல்லிட்டு கொஞ்சம் இருக்குது. கவர்மெண்ட் குவார்ட்டர்ஸ். அவங்க ஹஸ்பண்ட் கவர்மெண்ட்டில் ஜாப்ல வேலை பார்க்குறாரு. அதனால வந்து அவங்களுக்கு கவர்மெண்ட் குவார்ட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. எல்லாம் வந்து உட்காந்து, இவங்க மதுரைக்காரங்க. அப்புறம் வந்து செடிங்கள்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. மேலே வந்து பூவெல்லாம் அழகாக இருக்குக்கா, எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் அவங்க குவார்ட்டர்ஸில் வைக்க முடியாது. ஆனால் வந்து மேலே அப்படியே பார்த்துட்டு கொஞ்சம் பூவெல்லாம் பறிச்சுட்டு அப்புறம் எல்லாம் கீழே வந்தோம். ஸோ கீழே வந்ததுக்கப்புறம் அவங்க உட்காந்து கட்டிட்டு இருந்தாங்க. நீங்கள் வச்சுக்கோங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அவங்க வந்துட்டு கொஞ்சம் பரவாயில்லக்கா நீங்கள் வச்சுக்கோங்க அப்படின்னாங்க. இல்லை நீங்கள் வச்சுக்கோங்க, எனக்கு பூ தான் தினமும் கிடச்சிக்கிட்டே இருக்குல்ல, நீங்கள் அதனால கட்டி வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்களே கட்டிட்டு இருந்தாங்க. ஸோ ரெண்டு பேர் பேசிக்கிட்டே வந்து உட்காந்துக்கிட்டு, யாராவது இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸுங்க இருந்தால் உட்காந்து பேசிக்கிட்டு அது ஒரு சந்தோஷமா இருக்குங்க. நம்ம ஊர் ஃபீல் ஆயிடுச்சு. அவங்களும் வந்துட்டு எனக்கு நம்ம ஊர் ஃபீல் மாதிரி இருக்குக்கா, என் பாட்டு வந்து நம்ம தமிழ் பாட்டு ஓடிட்டு இருக்கு எந்நேரம் கோயிலில், நல்லா இருக்கு, இங்கேயே பக்கத்துலயே எனக்கு இங்கே இருக்கும்னு ஆசையா இருக்கு உங்களை எல்லாம் பார்க்கும்போது. ஏன்னா நீங்கள் தமிழ்காரங்க எல்லாம் ஒத்துமையா இருக்கிறது, எனக்கு அங்கே வந்து தனியாக இருக்கேன்னா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னாங்க. அப்புறம் அவங்க பசங்க நம்ம பாப்பா எல்லாரும் சேர்ந்து ஓடி பிடிச்சி கண்ணாமூச்சி விளையாட்டு விளையாடிட்டு இருந்தாங்க. ஆளுக்கு ஒரு பக்கம் உட்காந்து விளையாடிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களும் கட்டிக்கிட்டாங்க, நான் தலையில் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்சமாக வந்துச்சு. அப்புறம் எடுத்து தலையில் வச்சுக்கிட்டாங்க. அப்புறம் வாயில கடிக்கிட்டுமாக்கா அப்படின்னு கேட்டாங்க. கடிச்சுக்கோங்க, அதுல என்ன இருக்குது அப்படின்னா, இல்லக்கா சப்ஸ்கிரைபரா திட்ட போறாங்க, வாயில எல்லாம் கடிக்கிற போற அப்படின்னு. இதெல்லாம் ஒரு பேச்சா சிஸ்டர், கட் பண்ணி வச்சுக்கோங்க அப்படின்னு. அவங்களும் அப்புறம் சரி கட் பண்ணி தலையில அழகா வச்சுக்கிட்டாங்க. ஸோ நல்லா இருந்துச்சு. ஒரு நாள் பூரா அவங்க வந்து இங்கே வந்து இருந்து பேசி சந்தோஷமா சிரிச்சு பேசி விளையாண்டுட்டது, குழந்தைங்களாம் அவங்களோட விளாண்டது எல்லாமே நல்லா இருந்துச்சு. அப்புறம் சின்னோண்டு பூ வந்து பறிச்சுட்டு வந்திருந்தாங்க. அது வச்சுட்டு பார்த்துட்டு இருந்தாங்க. சின்னதாக அழகா இருக்குதுக்கா அப்படின்னு சொல்லி சொல்லி பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ சின்ன பாப்பா வந்து எல்லாம் பேசிட்டு நைட் ஆயிடுச்சு, 7 மணி ஆயிடுச்சு. அவங்களுக்கு போறதுக்கு மனசு இல்லை, இருந்தாலும் போயே ஆகணுமே, அதனால சரின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. ஏன்னா இருட்டு கட்டிருச்சுனாக்கா அப்புறம் அவங்க ஏரியாவில் போகும்போது கொஞ்சம் இருட்டாக தான் இருக்கும். மரமெல்லாம் நிறையா இருக்கா, அதனால ஸோ நீங்கள் பார்த்தா தெரியும் நல்லா இருட்டு கட்டிக்கிச்சு. அப்புறம் போகும்போது பாப்பாங்களுக்கெல்லாம் பாய் சொல்லிட்டு அப்புறம் கிளம்பிட்டாங்க. அப்புறம் போகும்போது ஒருக்கா நான் பிள்ளையாரை பார்த்துட்டு போகிறேன்க்கா, பிள்ளையார் கண்ணுக்குள்ளேயே இருக்கிற ரொம்ப அழகாக இருக்குக்கா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு அப்படியே கோயிலில் வந்து பிள்ளையாரை ஒரு வாட்டி பார்த்து தரிசனம் பண்ணிட்டு எல்லாரும் வந்து மறுபடியும் பூஜை இருக்கு சீக்கிரம் வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ நைட்டு மறுபடியும் பூஜை வைப்பாங்க. மத்தியானம் வந்து அன்னதானம் பிரசாதம் பண்ணுவாங்க. இப்போ மறுபடியும் நைட்டு மறுபடியும் பூஜை இருக்கும். பூஜையெல்லாம் முடிஞ்சிச்சு. சரி, இன்னைக்கு டே விளாக் இப்படி தான் போச்சு. கோயில் பிரசாதம்லாம் வாங்கிட்டு நான் வந்து பன்னீர் தான் வாங்கி கொடுத்தேன். எப்பயுமே வந்து பன்னீர் தான் வாங்கி கொடுப்பேன். ஸோ இந்த வாட்டி நானும் பன்னீர் தான் வாங்கி கொடுத்துருந்தேன். ரொம்ப அழகாக போச்சு. நாங்கள் சாமி கும்பிட்டு பிரசாதம் எடுத்துகிட்டு வந்து கொடுக்கலான்னு நினைக்கும் போது பயங்கர மழை, சரியான மழை.
ஸோ நல்லா மழை பிடிச்சிருச்சு. பிரசாதம் எடுத்து கொடுக்கலான்னு சொல்லிட்டு கடைசியில் அப்புறம் எடுத்து வச்சிட்டாங்க. அப்புறம் பார்த்தா மழை தேங்கி நிற்கிது. அந்த அளவுக்கு வந்து மழை வேகமாக பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. நான் ஈவினிங் வந்து எக்ஸ்ட்ரா 2 வீடியோஸ் கொடுக்கலான்னு நினச்சேன், ஷார்ட்ஸ் வீடியோ. ஆனால் வந்து சப்ஸ்கிரைபர் இருந்தாங்களா, அவங்களோட டைம்ஸ் பேசிகிட்டு இருந்து டைம் ஆயிடுச்சு. பாருங்க, மணி 7 மணி ஆயிடுச்சு. இப்போ தான் அவங்க கிளம்புனாங்க. சரி சந்தோஷமா, ஏன்னா மழை வந்து பிடிச்சிருச்சுன்னா அப்புறம் வீட்டுக்கு போகிற கஷ்டமாயிரும். இங்கேருந்து கொஞ்சம் தூரம் போகணும். அதனால் சரி பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்கன்னு சொல்லியிருந்தேன். அவங்களும் கிளம்பிட்டாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரொம்ப வருஷம் கழிச்சு இந்த மாதிரி எல்லா ஃப்ரெண்ட்ஸுங்களோட சேர்ந்து உட்காந்துட்டு இங்கேயும் எனக்கு நிறைய ஃப்ரெண்டாக கிடச்சிட்டாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம சப்ஸ்கிரைபர் யார் வந்தாலும் சரி வாங்க, கண்டிப்பாக நான் வந்து மனா பண்ண மாட்டேன் நம்ம வீட்டுக்கு வரக்கு. யார் வந்தாலும் சரி, ஆனால் போகிறதுக்கு உங்களுக்கு மனசு வராது. அவங்க அப்படி தான் சொல்லிட்டு போனாங்க. நல்லா இருக்குது சிஸ்டர் இங்கே வந்து. ஏன்னா அவங்களும் தனியாக தான் இருக்காங்க, கவர்மெண்ட் குவார்டர்ஸில் தான் இருக்காங்க. அவங்களும் தனியாக தான் இருக்காங்களா, அவங்களுக்கு வந்து ஒரு ஃபீல் ஆயிடுச்சு. சரி இப்படி வந்து ஒரு நாள் பூரா இருந்துட்டு போது அவங்க நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வாங்க, என் பசங்களை கூட்டிட்டு வாங்க. என் பசங்களாம் ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்க. இப்போ பசங்களை அந்த பொண்ணு சொன்னிச்சு, நீ என் வீட்டுக்கு வா அப்படின்னு, ஞாயிற்றுக்கிழமை வா வந்து நம்ம விளையாடலான்ட்டு. ஏன்னா அந்த இடத்துல பார்க் நல்லா இருக்கா, சரி பசங்க போனால் வந்து ஏதோ ஒன்று விளாடுவாங்க. சரி நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இவளும் சொல்லிட்டு இருந்தா, நாங்களும் போகிறோமா ஒரு நாள் போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு. சிபிஐ காலேஜ் அவங்க டியூஷனுக்கெல்லாம் போயிட்டு வருவாங்களா, ஸோ அதனால் ஒன்றும் பயம் இல்லை, போயிட்டு வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சிட்டு இருந்தேன். சந்தோஷமாக இருந்துச்சு, ஹாப்பியாக இருந்துச்சு. மலையில் எப்படியோ பிரசாதம்லாம் வாங்கிட்டு வந்த பிரசாதம் அவ்வளோ அருமையாக பண்ணியிருந்தாங்க பசங்க. ஆள் வச்சு தான் செய்வாங்க, ஆளுங்களை கூட்டிகிட்டு வந்து தான் செஞ்சாங்க. டேஸ்ட்டாக பண்ணியிருந்தாங்க. ஹிந்திக்காரங்க தான் சமையல். பன்னீர் குழம்பு, அப்புறம் ராஜமா, ராஜமா இல்லைனாக்கா சோலே, சுண்டல் குழம்பு இதில் பண்ணியிருப்பாங்க. இந்த வாட்டி சுண்டல் போடல, ஏன்னா சுண்டல் வந்து நிறைய பேர் இப்போ வந்து பிரசாதம் கொடுப்பாங்க. எங்கள் ஏரியால வந்து இவர் பிள்ளையார் வந்து நம்ம தான் பெரிய சிலையாக வச்சுருக்காரு, மற்றவங்களாம் சின்ன சிலையாக தான் வச்சுருந்தாங்க. எல்லாரும் பூரி, அப்புறம் அல்வா, அப்புறம் சுண்டல் குழம்பு, உருளைக்கிழங்கு குழம்பு இதெல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. சரி அதே நம்ம கொடுத்தா வந்து எல்லாத்துக்கும் போர் அடிச்சுன்னு சொல்லிட்டு பன்னீர் குழம்பு, அப்புறம் பாஸ்மதி ரைஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க, பெரிய பெரிய ரைஸ், சாப்பாடு பெருசு பெருசாக இருக்கும். ஸோ பாஸ்மதி ரைஸு, அப்புறம் வந்து ராத்திரியெல்லாம் பசங்க தூங்காமல் எவ்வளோ வேலை செஞ்சு, நீங்களே காலைல பார்த்துருப்பீங்க, அவ்வளோ கஷ்டப்பட்டு பசங்களாம் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட அவங்களும் ஒரு மாதமாக வந்து என்னென்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு சொல்லிட்டு 10 மணிக்கு ஆரம்பிக்கிறேன்னு சொல்லிட்டு கடைசியில் 2 மணி ஆயிடுச்சு. 2 மணிக்கு போயிட்டு அப்புறம் எம்எல்ஏ வந்திருந்தாங்க. அவர் பேசிட்டு அவர் வச்சு தான் பண்ணாங்க. ஸோ நல்லா இருந்துச்சு, என்ஜாய் பண்ணாங்க. ஓகே சரி லேட் ஆயிடுச்சு, உங்களுக்கு வீடியோஸ் வரக்கு அப்போ அநேகமாக லேட் ஆயிரும். சரி இன்னைக்கு டே விலாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Okay bye friends, next video பார்க்கலாம். பாய்.